ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷோபா லாகில் பாருங்கள் கடலை பருப்பு சட்னி வைக்க போகிறேன். அதுக்கு பாருங்கள் ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, கருவேப்பிலை, ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக தேங்காய் வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்குவோம். இந்த கடுகு கொஞ்சம் பொரியட்டும். உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்சதும் இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி இதில் போட்டுக்கலாம். இது ஒரு ஒரு செகண்ட் ஆகட்டும், அப்போ தான் நல்லா வதங்கி வரும். தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் வதங்கிருச்சு. இதோட இந்த காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஃபைனலாக இந்த தேங்காய் பூவை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் சேர்த்தோம்னாலும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா அரைச்சிக்குவோம். அங்கே அரைச்சாச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கடலைப்பருப்பு சட்னி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க. இது டேஸ்ட்டு நல்லா சூடான இட்லிக்கு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த கடலைப்பருப்பு சட்னியை நல்லா சூடான இந்த இட்லிக்கு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா செம்மையாக இருக்குங்க. நல்லா சூப்பராக இப்படி சூடான இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் இந்த சட்னி வந்து நல்லா செட் ஆகுங்க. நல்லா சூப்பரான ஒரு சட்னிங்க இது. இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.